அரசியல் அவர் அடிப்படை அறிவு இருக்கணும். அவர் நேற்று பேசுறாரு, அதாவது வந்து எல்லா தொகுதியிலும் போட்டியிடணும்.
ம் ம்
ஆனா அவருக்கு வந்து அரசியல் அமைப்பு சட்டம் வந்து 3-4 தொகுதிகளில் போட்டியிடுறதுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்திருக்கு. சார், அரசியலமைப்பு சட்டம் குழந்தைங்களுக்கு கூட தெரியும், 2 தொகுதிக்கு மேல போட்டியிடக்கூடாதுன்ட்டு.
சரி.
இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடியவர்
ம்
நீங்க சொன்னீங்கல்ல, அவர் 4 எம்எல்ஏ போட்டாரு, அறிவில்லாதவர் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அவருக்கு அறிவில்லாதவர் அப்படின்னு சொன்னா சேக்குலாருன்னு சொன்னவருக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையா அப்படின்னு அவன் கேட்பான். ஐடி கேட்பானா கேட்க மாட்டானா?
ம்
கம்பரானே தெரிந்தது கம்பரா சேக்குலாரா? சேக்குலாருன்னு ஒருத்தர் சொன்னார்ல, அவருக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு ஐடிக்காரன் கேட்பான். ஏன் சார் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி சார்ந்தவங்க பேசி எடப்பாடிக்கு திட்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கிறேன், அதிமுக பாக்குறீங்களா இல்லையா? வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே.
அதாவது திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொடுத்தது என்ன என்ன அப்படின்றத நாங்கள் பட்டியலிடலாம். ரயில்வே ஒதுக்கீடு 879 கோடி, புதிய ட்ராக் வசதி 14,985 கோடி, வந்தே பாரத் ட்ரெயின், அதே மாதிரி வந்து 77 ரயில் நிலையங்களை வந்து புதுப்பிக்கிறது, இது மாதிரி நாங்க பட்டியலிடலாம். இது எல்லாமே நாங்க கொடுக்கிறோம்.
முதல்ல நீங்க ரயில்வே திட்டங்களை பத்தி பேசுறாரு. நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்வி, நீங்க எவ்வளவு கொடுத்திருக்கீங்க தெரியுமா? நிதி பாரபட்சத்தை நான் சொல்றேன், ரயில்வேக்கு 56 கோடி தான் தமிழ்நாட்டுக்கு நீங்க ஒதுக்கீடு செய்தது. கடந்த நாடாளுமன்றத்துல மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் எழுப்பிய கேள்வி இது. அங்க நாடாளுமன்றத்துல பதிவா இருக்குது. நான் வாட்ஸ்அப்ல வர வதந்தியை பேசல. நீங்க வந்து வட இந்திய ரயில்வேக்கு மட்டும் இவங்க ஒதுக்கீடு செய்தது 13,200 கோடி. 13,200 கோடி நீங்க வட இந்திய ரயில்வேக்கு ஒதுக்கிட்டு வெறும் 56 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கீடு செஞ்சீங்க. கடந்த லாஸ்ட் 5 இயர்ஸ் டென்யூர்ல, பிஜேபியோட டென்யூர்ல, மோடியோட டென்யூர்ல கடந்த 4 ஆண்டுகள்ல கடைசி 4 வருஷத்துல தென்னிந்திய ரயில்வேக்கு ஒட்டுமொத்தமா தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்தது வெறும் 308 கோடி. இவங்க வந்து வட இந்திய ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்தது 31,008 கோடி.
ஜனநாயகன் படத்துல எப்படிப்பட்ட அழுத்தம் வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு பட தயாரிப்பாளர்களுக்கு.
ம் யாரு கொடுத்தா?
ஏங்க சொல்லுங்க.
கொடுத்தது யார்? கொடுத்தது யாரு?
யாரு?
கொடுத்தது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க
சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க ஐயா.
நீங்க சொல்லுங்க.
நீங்க தானே அழுத்தம் கொடுக்குறாங்கன்றீங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க சார். சார் சார் நீங்க வந்து அதை சொல்லுங்க
யாரு?
அட நீங்க சொல்லுங்கண்ணா. அட நீங்க சொல்லுங்கண்ணா.
சார். படத்தை பார்த்து அந்த அனுமதி கொடுக்கிறது யார் சார்?
யாரு சொல்லுங்க.
யாரு? நீங்க தான் சொல்லணும்.
நீங்க தானே அழுத்தம் கொடுக்குறாங்க.
அப்புறம்
நீங்க யாரு கொடுக்குறா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சார், நீங்க அதை பற்றி உங்க படம் வெளி வரல, அதை பற்றி ஒரு கருத்து நீங்க சொல்லணுமா சொல்லணுமா?
ம் யாரு வெளிவர விடாம தடுக்கிறா?
அததான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லுங்க.
நான்
நான் ஏங்க சொல்லணும்?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
சொல்லணும் சார், நீங்க ஒரு தைரியசாலி தானே, நீங்க தைரியசாலி, நீங்க என்ன சார்?
அழுத்தம் கொடுக்குறாங்க, வெளிவராம தடுக்கிறாங்கன்னு ஜவஹர் அலி தானே சொன்னாரு. நான் ஏன் தைரியத்தை இங்க நீங்க அளவு எடுக்க வேண்டாம்.
நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
சார் கேட்கறாருல, சொல்லுங்க.
நீங்க தைரியசாலி இல்ல, சொல்லுங்கப்ப யாரு தடுக்கிறா?
ஏன் உங்களை கேட்கலையா?
எங்களை கேட்டது இருக்கட்டும், உங்களையும் கேட்டார்ல நீங்க.
நாங்கள் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறோம்.
அதனால கஷ்டமா இருக்கா?
கேளுங்க, நீங்க
இதை நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதாடா, ஆளை பைத்தியமாங்களான்னு பாக்குறியா?
2 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டிற்கு அண்ணன் விஜய் அவர்களால் வழி பிறந்து விட்டது.
தயவு செய்து சொல்றேன் மணி, போய் நக்கணும்னா நீ எங்கடா போய் நக்கு, போய் ஓரத்துல மழை இருக்கும். இப்போ நாங்க கூட ஒரு 50 டாய்லெட் 50 டாய்லெட் போட்டுக்கிறாங்க. பெண்களுக்கு இருக்கும், ஆண்களுக்கு இருக்கும். வந்து நக்கிட்டு போனா நக்கிட்டு போ.
தீய சக்தி திமுகவிடம் இருந்து தமிழ்நாட்டிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வழி கிடைக்க போகிறது.
தீய சக்தி திமுக, தூய சக்தி நான் அப்படின்னாரு. நான் அப்பவே சொன்னேன், தீய சக்தி திமுகன்னு சொல்றேங்க, ஒரு வாதத்துக்கு ஏத்துக்கிறேங்க. இந்த தீமெல்லாம் சொன்னாங்க, இந்த தீமெல்லாம் செஞ்சாங்க, ஏதோ ஒண்ணு வரலாற்று இருந்து நான் ஏற்காத உதாரணங்களை கூட உங்களால் தர முடியும். உங்களை தூய சக்தி சொல்றது உங்கள்ட்ட என்ன இருக்கு? 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்கன்னு சொல்றதுனால நீங்க தூய சக்தியா? குஷி இடுப்ப மட்டும் பார்த்தவன் கண்ணை நிமிர்ந்து தான் பாக்குறேன்னு சொன்னதுனால நீங்க தூய சக்தியா?
அரசியல் களத்தில் ஜொலிக்கிறார் மக்கள் நாயகனாக. ஒட்டுமொத்த இளம் தலைமுறையினர் எல்லோரும் அண்ணன் விஜய் அவர்களின் பக்கபலமாக நாங்கள் நிற்கிறோம்.
விஜய், இந்த வாலிப கிழவர்கள் உங்களுக்கு வாரி கொடுத்தது என்ன? உனக்கு எந்த நன்மையும் செய்யாத ஒரு ஆணின் பெயருக்கு நீ கைதட்டுகிறாய் என்று சொன்னால் அதை விட துன்பப்பட வேண்டிய பெற்றோர்கள் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை.
தம்பி, இந்த தருதலை பெத்தவங்க முறையில நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். சிவப்பு ரத்தம் பூசிய நிஜ வீரர்களை மதிக்கவில்லை, சிவப்பு பவுடர் பூசிய போலி ஹீரோக்களை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, எப்படி இந்த நாடு முன்னேற முடியும்?
எங்க வேலையெல்லாம் விட்டு தளபதி வார்த்தைக்காக களத்துல போராட வந்திருக்கோம்.
சொல்லுங்க, நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
நான் வீட்டுல சும்மா தான் இருக்கேன்.
ஜல்ஜீவன் திட்டம்னு வீட்டுக்கு நேரா நம்ம கிராமத்துல போய் பார்த்தீங்கன்னா குழாயை திருடினா தண்ணி வந்துகிட்டு இருக்கு பாத்தீங்களா? தமிழ்நாட்டில் மட்டும் 1,14,00,000 வீடுகளுக்கு இலவச தூய குடிநீர் இணைப்பை கொடுத்திருக்கிறது மத்திய அரசு.
ஒரே பக்கம் பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்காங்க.
மாநில அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை வச்சு தான் இவ்வளோ கோடி 1,12,00,000 பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குமே தவிர, எந்த பிரதமர் வந்து இன்னைக்கு 1,12,00,000 பேருக்கு பைப் கனெக்ஷன் தண்ணி கொடுத்துருக்குன்னு சொல்றாரோ அந்த திட்டத்துக்கு 3112 கோடி நிலுவையில் வச்சுட்டு இருக்கிறார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஜாஃபர் சாதிக் அப்படின்றவர் வந்து ஒரு திமுகவுடைய ஒரு நிர்வாகி. அவர் வந்து அந்த போதைப் பொருள் கடத்தல்ல வந்து கைது செய்யப்பட்டவர். அவர் ஒரு திமுக நிர்வாகின்ற முறையில அவர் அதுக்கப்புறமேட்டு கட்சியை விட்டு நிக்கிறாங்க. அப்ப இதுவும் ஆன் ரெக்கார்ட் தான் இருக்குது. அப்ப எப்படியாப்பட்ட ஆட்களை எல்லாம் இவங்க கட்சியில வச்சிருக்காங்க அப்படின்றதையும் பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
அவங்க ஆட்சி காலத்தில் அவங்க மந்திரி ரமணா குட்கா வழக்கில் விஜயபாஸ்கர் டிஜிபி முதல் கொண்டு கவர்மெண்ட்ல இருக்கிறவர், ஒரு மினிஸ்டரா இருந்தவர் குட்கா வழக்கில் உள்ள போனார். இது வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்களை பற்றி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். கட்சிக்குள்ளே ஒரு அமைச்சர் செஞ்ச குற்றத்தை பற்றி, அந்த குட்கா வழக்கை பற்றி ஒரு மறந்து போறார்.
ஒரு சத்தியம் பண்ணி கொடுப்பியா? சொல்லு. இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்த தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
கோர் ஓட் பேங்க் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் வந்து dmk. இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சில இருக்கிறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
நீங்க அவங்க கேட்டது என்ன? நீங்க வாக்குறுதி சத்தியம் பண்ணி கொடுத்தது என்னது?
ரைட் ரைட் ரைட், ஓகே, வரேன்.
பழைய ஓய்வூதிய திட்டம். நீங்க கொடுத்தது டாக்ஸ்.
அறிவிப்பு
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
நந்தகுமார் சார் டேப்ஸை பத்தி பேசுனாங்க, பென்ஷன் திட்டத்தை பத்தி. பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்துவது குறித்து ஒரு வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அக்குழுவின் அறிக்கை பெறப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டமே தொடர்ந்திட நடவடிக்கை எடுக்கப்படும். இப்படி யார் சார் சொன்னது?
வேற யாரு? நான் தான்.
பழைய ஓய்வூதிய திட்டம் நாங்க வந்தா கொடுப்போம்னு சொல்லிட்டு போராட்ட களத்துல போயிட்டு கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா பேசினது யாரு?
இல்ல இல்ல, இல்ல இல்ல,
அண்ணா திமுக பேசினாங்க. தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது திமுக கொடுத்தது அண்ணா திமுக.
ஒரே ஒரு நிமிஷம்
தம்பி, உனக்கு விவரம் தெரியும்னா அமைதியா இரு. நீ மற்றவங்களையும் கெடுக்கிற.
ப்ளீஸ்.
எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு, குழுவும் போட்டாரு, டிஎஸ் தலைமையில குழு போட்டாங்க, அறிக்கை கொடுத்துச்சு.
சரி.
அதுக்கு பின்னால 2 வருஷம் உட்கார்ந்து இருந்தார். அதை அமல்படுத்தணும் போராடினவங்களை காலை உடைச்சு ஜெயில போட்டவர் போய் கேட்பாராம், நீ கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலைன்னு.
என்ன பார்த்த கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்த கேன மாதிரி தெரியுதா?
நீங்க சொன்னதுல கொஞ்சம் ஒரு நயா பைசா கூட, ஒரு நயா பைசா கூட அதுல இருந்து கொடுக்காத எடப்பாடி பழனிசாமியும் ஏடிஎம்கேயும் அரசு ஊழியர்கள்ட்டையும் ஆசிரியர்கள்ட்டையும் போய் கேட்பாங்க, ஆமான்னு அவங்க ஏமாந்து நிப்பாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பார்த்தாருன்னா அவரு ஏமாறத்தான் செய்வாரு.
சரி,
அவங்களே மக்கள்கிட்ட போய் பேசணும்.
நன்றி நன்றி நன்றி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.